மூலக்கரை வெங்கடேஷ் பண்ணையார் அவர்களின் பதினேழாம் ஆண்டு வீர வழிபாடு நிகழ்ச்சியில் பனங்காட்டு படை கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் HARI NADAR தலைமையில் மாலை அணிவித்து வீர வணக்கம் மரியாதை செலுத்தப்பட்டது. தமிழக அரசிற்கே பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை தானமாக வழங்கிய வள்ளல் வெங்கடேஷ் பண்ணையார் அவர்களின் முழு உருவ வெண்கல சிலையை தமிழக அரசு உடனே நிறுவிட பனங்காட்டு படை கட்சியின் சார்பிலும் ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பிலும் கேட்டுக்கொள்கிறேன் என்று பனங்காட்டு படை கட்சி ஒருங்கிணைப்பாளர் HARI NADAR தெரிவித்தார்.
HARI NADAR, ஒருங்கிணைப்பாளர், பனங்காட்டுப்படை கட்சி. செப்டம்பர் இருபத்தி ஆறு வீரக்கடவுள் அண்ணன் வெங்கடேச பண்ணையார் அவர்களின் வீர வழிபாட்டு தினம். நாடார் சமுதாயத்தில் பிறந்து நாடார் சமுதாய மக்களுக்கு ஒரு பாதுகாவலனாய் தன் வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்து மறைந்த ஒரு மாவீரன் மூலக்கரை வீரக்கடவுள் அண்ணன் வெங்கடேச பண்ணையார் அவர்களின் பதினேழாவது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அண்ணன் அவர்களின் திருவுருவ படத்திற்கு எங்கள் பனங்காட்டுப்படை கட்சியின் சார்பில் மாலை அணிவித்து வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். நாடார் சமுதாயத்தில் பிறந்தாலும் எந்த ஒரு மனிதனும் உதவி என்று வந்துவிட்டால் வாரி வழங்கிய வள்ளலாய் வாழ்ந்தவர் அண்ணன் வெங்கடேச பண்ணையார் அவர்கள். ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்துக்கும் தன் இன்னுயிரை பணயம் வைத்து தன் வாழ்நாள் முழுவதும் பாதுகாவலனாக வாழ்ந்து மறைந்தவர் அண்ணன் வெங்கடேச பண்ணையார். அதிமுக ஆட்சி காலத்தில் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வேண்டுமென்று காவல்துறையினரை ஏவி அண்ணன் வெங்கடேச பண்ணையார் அவர்களை அதிமுக அரசு பலிகடாக்கியது. உண்மையிலேயே அண்ணன் அவர்களின் மறைவு இன்று வரை யாராலும் எவராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இதுவரை அண்ணன் வெங்கடேச பண்ணையார் அவர்களின் மறைவிற்கு நீதி கூட கிடைக்கவில்லை என்பது உண்மையிலேயே மனதிற்கு மிகுந்த வேதனையை அளிக்கிறது. தமிழக அரசிற்கே பலாயிரக்கணக்கான தனது சொந்த நிலத்தினை அரசிற்கே தானமாக வழங்கிய வள்ளல் பரம்பரை அண்ணன் வெங்கடேச பண்ணையார்.
அவர்களின் புகழ் இந்த உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்கும் வகையில் தமிழக அரசு உடனடியாக மாவீரன் வீர கடவுள் அண்ணன் வெங்கடேச பண்ணையார் அவர்களுக்கு முழு உருவ வெண்கலச் சிலையை உடனடியாக நிறுவிட எங்கள் பனங்காட்டுப்படை கட்சியின் சார்பிலும் ஒட்டுமொத்த நாடார் சமுதாய மக்களின் சார்பிலும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.